வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி காட்டு யானைகள் தனது குட்டிகளுடன் கிராம பகுதியில் உலா வருவது தொடர்ந்து இருந்து வருகிறது. இந்த நிலையில் அவ்வாறு உலா வரும் காட்டு யானைகள் சில நேரங்களில் மின்சாரம் தாக்கி உயிரிழக்கும் சம்பவங்களும் தொடர்ந்து நடைபெற்றுதான் வருகின்றன. இந்த நிலையில் கொலப்ப கொலப்பள்ளி அருகே உள்ள குறிஞ்சி நகர் பகுதியில் நேற்று இரவு ஆனது குட்டிகளுடன் காட்டு யானைகள் கிராம பகுதிக்குள் உலா வந்து குடியிருப்புகளை சேதப்படுத்தியும் விளை நிலங்களை நாசப்படுத்தி வந்து சென்றுள்ளது. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் உடனடியாக வனத்துறையினருக்கு நேற்றிரவு தகவல் அளித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் குட்டி யானைகளுடன் கிராம பகுதியில் முகாமிட்டிருந்த காட்டு யானைகளை வந்து விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கிராம பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்த அந்த காட்டு யானைகள் கிராம பகுதியின் அருகே அமைந்துள்ள கிணற்றுக்குள் முப்பது அடி உயரம் கொண்ட கிணற்றுக்குள் விட்டு குட்டி யானையானது விழுந்துள்ளது. அப்போது கூட்டத்தில் இருந்த தாய் மற்றும் மற்ற காட்டு யானைகள் குட்டி கிணற்றுக்குள் விழுந்ததை அறிந்து மிகுந்த சத்தம் எழுப்பியுள்ளது. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் மீண்டும் வனத்துறையினருக்கு தகவல் அளித்ததன் அடிப்படையில் இன்று காலை வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து காட்டு யானைகள் முகாமிட்டிருந்த கிணற்றின் அருகே முகாமிட்டிருந்த தாய் மற்றும் மற்ற காட்டு யானைகளை விரட்டும் பணியில் ஈடுபட்டு கிணற்றுக்குள் விழுந்துள்ள முப்பது அடி ஆழம் கொண்ட கிணற்றுக்குள் விழுந்துள்ள அந்த குட்டி யானையை மீட்க ஜேசிபி உதவிகளோட ஜேசிபி வாகனங்களை கொண்டு தொடர்ந்து மீட்பு பணிகளானது நடைபெற்று வருகிறது. மேலும் அந்த குட்டி யானையை மீட்கும் பணியின் போது மற்ற காட்டு யானைகள் தாய் யானை அந்த பகுதியில் வராமல் இருக்க காட்டு யானைகளை வந்துட்டு விரட்டும் பணியில் ஈடுபட்டும் தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரியா.